சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம், இங்கிலீஷ் கூட வரும். யோவான் 17 14 15 16.
நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன்.
ம்
நான் உலகத்தான் அல்லது போல அவர்களும் உலகத்தார் அல்ல.
ம் ம்
ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது.
ம்
நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல், நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
ம் ம் ம்
நான் உலகத்தான் அல்லது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. உம்முடைய
போதும் போதும். எல்லாம் தெரியுங்களா அந்த வசனத்தை? ஜான் 17, அதில் 183வது பக்கம் புதிய ஏற்பாட்டில் இதில் என்ன சொல்கிறாருன்னா, இயேசு ஒரு பெரிய ஜபம் பண்ணார். ஃபஸ்ட்டு வசனம் படிங்க, 17:1.
இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து.
போதும். இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து. ஆமாம், வானத்தை பார்க்குற பழக்கம் இருக்கா அவங்களுக்கு? ஆமாம், இயேசு என்னென்ன செய்கிறாரோ அதெல்லாம் நம்ம செய்யணும். வானத்தை ஏறெடுத்துப்பா. எங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் போனால் அடிக்கடி இதெல்லாம் பார்க்கறது. நான் வீட்டில் இப்போ போகிறது இல்லை, இங்கே மேலே போக முடியறதில்லை. போய் சாயந்தர நேரத்தில், இந்த மாதிரி நேரத்தில் 6 மணி 7 மணி நேரத்தில் வானத்தை அண்ணாந்து பார்த்து, வேதம் அப்படி சொல்லுது, இயேசு அடிக்கடி வானத்தை அண்ணாந்து பார்த்து. ஆமாம், பிதாவாகிய தேவன் இருக்கிறாரு வானத்தில், உங்ககிட்ட இருந்து கிறிஸ்துவை எதிர்பார்க்கிறாரு. இயேசு சாமண்டவ பரலோகத்தையே நீ வானத்தை ஏறெடுத்து கொடுக்கணும் பிதாவாகிய தேவனுக்கு. ஆமாம், இயேசு 5 அப்பம் 2 மீனை எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து தோத்திரம் பண்ணிட்டாரு. பலுகி பெருகி போச்சு மீன் அப்பமும். பரமண்டலில் இருக்கிற பிதாவே, இயேசு நாமத்துக்கு மொட்டை மாட்டில் போய் நைட்டில் போய் ராத்திரியில் போய் சொல்லி பாருங்க, தேவ பிரசன்னமே வந்து இறங்கிடும். அல்லேலூயா. அது மாதிரி யோவான் 17 இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து பிதாவே வேலை வந்து சொல்றாரு. இதில் 14வது வசனத்தில், நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். ஆமாம், வார்த்தையை போய் எப்படி கொடுக்கறது? அவரே வார்த்தை, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவன், அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. யோவான் 1:1 1:14, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய். என்ன மாம்சம்? ஜீவ மாம்சம், ஜீவ சரீரம், ஜீவ ரத்தமாக மாறி வார்த்தை மாம்சமாகி போச்சு. ஆமாம், பிசாசும் வார்த்தையை கொடுக்குறான், அந்த வார்த்தை மரண சரீரத்தை கொடுத்துட்டான் ஏதேன் தோட்டத்தில். அதை அப்படியே விட்டாவா செய்கிறான். இயேசு ஜீவ வார்த்தையை கொடுக்குறாரு, அது மாம்சமாக கிருபை சத்தியம் நமக்குள்ளே வாசம் பண்றாரு. அப்போது அவர்களுக்கு நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. இங்க பாருங்க, நான் உலகத்தான் அல்லாதது போல. இயேசு சொல்றாரு, உலகத்தான்னாக்கா உலகத்தில் தான் இருக்கிறாரு. உலகம்னாக்கா பிசாசு, பாவ, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவை பிதாவால் உண்டானதல்ல. உலகத்தான் அல்ல, உலகத்தின் ஆவி, உலகத்தின் பாவத்தின் சம்பளம் மரணத்துக்குட்பட்டவன் அல்ல இயேசு. உலகத்தான் அல்லன்னாக்கா இப்படி டோட்டலாக உலகத்தையே விட்டுறது கிடையாது. உலகத்தின் தன்மைகள், பிசாசின் தன்மை இல்லாதவனை போல இந்த சீசர்களும் பிசாசின் தன்மை இல்லாதவர்கள், உலகத்தார்கள் கிடையாது. அதான் அதனுடைய அர்த்தம். அதனால் உலகத்திலே அப்படியே காத்து ஆவிலே அப்படியே பரலோகத்திலே பறக்குது. உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். நான் உலகத்தான் அல்லாதது போல இவர்களும் உலகத்தார் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை, ஆமா, இவங்க கிறிஸ்துக்குள்ளேயே இருக்கிறாங்க. சீசருங்க. சீசன் என்னது? சீசன் குருவை குரு சீசன் குருவை ஃபாலோ பண்ணோம். இயேசு தான் குரு, இவன் சீசன். இயேசுவே ஃபாலோ பண்ணி போனோம். ஆமாம், எனக்கு வேணாப்பா இயேசு வேணா, குரு வேணா, பிசாசு குருவாக இருப்பான், பிசாசையே ஃபாலோ பண்ணி போகிறோம் உலகத்தான். ஆமாம், யாருக்கும் ஒரு குருக்கு தாங்க மனுஷன் இருக்கிறான். நீ இயேசுவை குருவாக ஏற்றுக்கலன்னாக்கா பிசாசு குருவாக இருப்பான், அவனுக்கு பிசாசுக்கு சீசனாக இருப்ப, பிசாசு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்ப, குடும்பத்துக்கே பாரமாக இருப்ப. அப்போது நான் உலகத்தான் அல்லாத போல இவர்கள் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை. இப்போ நான் கேட்குறேன், உலகத்தார் ரட்சிக்கப்படாதவங்களை பிசாசு பகைக்கலையா? அவங்களையும் பகைக்கிறான். பிசாசுக்கு நேசிக்கவே தெரியாது. அதனால் இயேசுக்கு பின்னாடி போனால் பிசாசு உலகமே நம்மளை பகைக்குன்னு சொல்லிட்டு பயந்துடாத. நீ இயேசு விட்டு போனால் கூட உலகம் பிசாசு பகைக்கத்தான் செய்வான். ஆமாம், அவங்க ஆளுகளே கூட பகைக்கிறான். அவங்க ஆளுகளுக்கு உலகத்தாருக்கு தெரியல. யாருக்கு தான் நல்லது செய்கிறான்? அவன் திருடவும் கொல்லவும் அழிக்க வரான். யாருக்கு? தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதான் செய்கிறான், அவங்க ஆளுகளுக்கு அதான் செய்கிறான். அவனுக்கு வேற ஒன்றும் தெரியாது. அதனால் உலகமே என்னை பகைக்குது, இயேசு ஏற்றுக்கிட்டா எல்லாரும் என்ன கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாம், கேலி பண்ண மாட்டாங்க, பயப்படான்னு சொல்லப்படுது. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு தான் கொஞ்ச நாள் கேலி பண்ணுற மாதிரி இருப்பான். கட்சியில் பார்த்தா அவங்க தெய்வ நாடி வர்ற மாதிரி சூழ்நிலை மாற்றிடுவார். எஸ்தரை பார்த்து யாராவது கேலி பண்ணுற மாதிரி இருக்குது, தாவீதை பார்த்தா கேலி பண்ணுற மாதிரி இருக்குது, யோசேப்பு பார்த்தா கேலி பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா சாட்சியாக வாழணும். ஆமாம், இயேசு ஏற்றுக்கிட்டு சாட்சியாக இல்லைன்னா கேலி தான் பண்ணுவாங்க. அதனால் நிந்திப்பாங்க, பரியாசம் பண்ணுவாங்க. இயேசு ஏற்றுக்கிட்ட பிறகு இயேசு போல இருந்தாக்கா உனக்கு அவருடைய நாமத்தறிக்கை விட உலகத்தை பயப்படுவார்கள் சொல்லப்படுது. பயப்படுவாங்க உன்னை பார்த்து. அல்லேலூயா. அப்போது 15வது வருஷம் படிங்க.
நீர் அவர்களை உலக நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
ஆமாம், இங்கே சொல்ற, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன்.
வேண்டிக் கொள்கிறேன்.
ஆமாம், காக்கும்படி வேண்டிக் கொண்டாராம். ஆமாம், தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆமாம், நீங்கள் கூட யாராவது தீமையில் இருந்தானாக்கா தீமையினின்று காக்கும்படி வேண்டி தான் ஊழ. மத்தேயு மார்க்கு கூட எல்லாம் தீமையில் தான் இருக்கிறாங்க. ஆமாம், தீமைனா வேதனை, துக்கம், விரும்பத்தகாத காரியங்கள் எல்லாம் இருக்குது ஒரு மனுஷனுக்கு. தீமையால் சூழப்பட்டிருக்கிறாங்க. உடனே அவன் உலகத்திலிருந்து எடுத்துக்கொண்டு ஜெபம் பண்ணல. அவர் தீமையை காக்கும்படி வேண்டிக் கொண்டார். ஏராளம் தீமைகள் நிறைந்த மனிதர்கள் இருக்காங்க. மத்தேயு மார்க்கு லூக்கால எங்கே பார்த்தாலும் தீமைகள். இயேசு வேண்டிக் கொண்டாரு, பட்டுன்னு அந்த தீமை நீங்கி போயிடுது. சங்காரத்தை ஓடி பசுத்தாய் வந்து காப்பாற்றி விட்டுறாரு. கையை தட்டு அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் கூட யாராவது தீமையில் இருந்தாக்கா உங்கள் குடும்பத்தில் நீங்கள் அவங்களோட சேர்ந்து தலைமையில் கவிச்சு கவலைப்பட்டு நீங்கள் உட்காந்துக்கூடாது. சோறு பயத்தை கவலைப்பட்டு உட்காரக்கூடாது. டக்குன்னு வேண்டிக் கொள்ளணும். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமாம், தீமை என்று காத்துக்குவார். எவ்வளோ பெரிய தீமையாக இருந்தாலும் சரி, பிசாசு போய்த்தான் ஆக வேண்டும். பரிசுத்தாவியான வந்து அவனை தேவதூதர் வந்து அவனை காப்பாற்றியே அவனை தீமை நின்று கேரண்டி. இப்படி அப்படியெல்லாம் கிடையாது. பாபத்தினால அவன் தீமையில சிக்கிக்கிட்டு பிசாசு தீமையை கொடுக்குறான். அந்த பாபத்துக்கு பரிகாரம் தன் ஜீவனை கொடுக்குறாரு. அவன் பேர் சொல்லி தேவன் தன உலகத்துக்கு வந்து ஒரு வேண்டிக் கொண்டார். உடனே அசுத்தாய் போய் உரிமையாக பசுத்தாய் வந்து அவனை காத்து கொண்டார். கையை தட்டு அல்லேலூயா. அதனால நீங்களே இப்போ தீமையில் போய் சிக்கிக்கிட்டாங்க. அந்த தீமையிலேருந்து எப்படா வருது இந்த சிக்கல், இந்த பிரச்சனையிலேருந்து, இந்த வியாதியிலேருந்து, இந்த வறுமையிலேருந்து, இந்த தரித்திரத்திலிருந்து, இந்த கடன் தொல்லையிலேருந்து, இந்த ஆபத்துலேருந்து அப்படியே திரு திரு திருன்னு மூச்சுன்னு இருக்கக்கூடாது. டக்குன்னு இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவன், தேவன் ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்கிறேன்னு ஒரு வார்த்தையை சொல்லணும். நான் அவர்களுக்கு உம்முடைய வார்த்தையை கொடுத்தேன். ஜீவ வார்த்தை கொடுத்திருக்கிறார். எது கொடுத்திருக்கிறாரு? தீமை என்று காத்துக்கொள்வதால் தன்னையே கொடுத்திருக்கிறார். பிசாசு எப்படி நன்மை தேவை கனியே கொடுத்துட்டு தீமையிலே வச்சானோ அதுபோல இயேசு ஜீவ வச்சது கனியே கொடுத்து உன்னை தீமை என்று காக்கும்படி வேண்டிக் கொண்டதுதான் வச்சிருக்கிறார். அதனால் அன்பாளர்களே, நீங்கள் தீமை என்று காக்கும்படி ஜெபிக்க வேண்டும். எந்த தீமையாக இருந்தாலும் சரி, பணம் இல்லை அது ஒரு தீமை, காசு இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஐஸ்வர்யம் இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாமே தீமை தான். இருந்து காக்கும்படி வேண்டிக் கொள்ளணும். ஆமாம், தீமை என்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் தடுக்கி விழுந்தா தீமை தான். தீமை இல்லாத யார் இருக்கா அந்த உலகத்தை? கடைசி காலத்து எங்கே பார்த்தாலும் தீமை தான். போய் பாருங்கள், குடும்பத்தில், வேலை ஸ்தலத்தில் அம்மா அம்மார்களெல்லாம் கேட்டு பாருங்கள், சொந்தத்தை கேட்டு பாருங்க. முதல்ல பொருளாதார பிரச்சனை, மூணு பிரச்சனை: பொருளாதார பிரச்சனை, சாபம், வியாதி. மேஜர் பிரச்சனை இல்லாத யாருமே கிடையாது. இப்போ எல்லாமே தீமை தான். அப்போது ஊழியம் செய்தால் எல்லாம் கொள்ளாது.
சாபத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, தரித்திரத்திலிருந்து விடுதலை, எல்லாமே தேவை தான். ஆமாம், ஊழியத்தை நல்லா செய்யலாம் நீங்கள். உலகம் ஃபுல்லாக தீமையால் நிரம்பி இருக்குது. சூப்பராக சொல்கிறார் பாருங்க, படிங்க அந்த வருஷம் 15வது வருஷத்தை.
இலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
நீர் அவர்களை தீமை என்று காக்கும்படி வேண்டும். அண்டர்லைன் பண்ணிங்க அந்த வேலை. நீர் அவர்களை, அவர்கள் இடத்துல உங்கள் குடும்பத்தை போட்டுக்கோங்க. பெத்த தாய் அம்மாவை ரொம்ப நேசிக்கிறீங்க, ரொம்ப தீமையாகிறாங்க, சமாதானம் இல்லாமல் வெளியே சொல்ல முடியல, குசலமே விசாரிக்காதீங்க. எல்லோரும் பாவம் செய்து,
தேவ மகிமையற்றவர்களாய்.
ஆமாம், அதை ஞாபகம் வச்சுக்குவாங்க. உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், உங்ககிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் கவலைப்படுவோம்னு சொல்லி அம்மா என்ன பண்ண மாட்டாங்க, பிள்ளைகளுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ஜீவ மார்க்கம் தெரியுது. இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு உலகத்துக்கு கொடுக்குற சொல்லி தீமை என்று காக்கும்படி நீங்கள் ஒரு வேண்டிக் கொண்டாக்கா கண்டிப்பாக தீமை என்று காத்துக்கொள்வார். அல்லேலூயா. நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்றாரு. அப்போ தீமை நின்று காத்துக்கிறாரு. மத்தேயு, மார்க், லூக்கால எங்க போனாலும் தீமையிலிருந்து எல்லாரையும் காத்துக்கிறார். எந்த தீமையும் விட்டு வைக்கல. ஒருத்தர் செத்தே போட்டான் லாசரு, அது பெரிய தீமை. செத்துட்டா நம்ம என்ன பண்ணுவோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அடக்கம் பண்ணு தான் நம்ம சொல்லுவோம், நம்ம நினைப்பு. 4 நாள் ஆயிடுச்சு, அது வேற. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாரு, லாசரை உயிரோடு கூட எழுப்புறாரு. அர்த்தம் என்னன்னா, மரணத்தை விட சின்னவர் கிடையாது இயேசு, மரணத்திலும் பெரியவர் தான் இயேசு. மரணம் செத்துட்டா அடக்கம் பண்ணிட்டாங்க, இயேசுவால் முடியல, இயேசு சின்னவராக அப்புறம் பிசாசு பெரியவனா போடுவான். அதான் அதனுடைய அர்த்தம். உலகத்தில் இருக்கிறவனிலும்
உங்களில் இருக்கிறவர்.
உங்களிலும் இருக்கிறவர் பெரியவர். அப்ப இயேசு என்னைக்குமே பெரியவர் தான். எதுக்கு பெரியவர்? மரணத்திலும் பெரியவர், பாதாளத்திலும் பெரியவர். அவ்வளோ பெரிய இயேசு உனக்குள்ளே இருக்கிறார். ஆமாம், அதை வச்சு சின்ன சின்ன காரியத்தெல்லாம் நினச்சி நினச்சி கவலைப்பட்டு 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 இருந்தாக்கா அது அவமானம். இயேசு ஏற்றுக்கிட்டு கவலைப்படுறது, சோர்ந்து போகிறது, பயப்படுறது. புற உலகத்தார் கவலைப்பட்டால் கூட ஆண்டவர் ஒரு மாதிரி, இயேசு ஏற்றுக்கிட்டு கவலைப்பட்டால் அது இயேசுவே கவலைப்படுறது. அதனால் நீங்கள் திருப்பி படிங்க அந்த 15வது வசனத்தை.
நீர் அவர்களை உலக நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
அடுத்த வசனம்.
நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல.
அப்போ நான் உலகத்தான் அல்லாதது போல
அவர்கள்
உலகத்தார் அல்ல. உலகத்தார் அல்லனாக்கா உலகத்தின் ஆவி, உலகம், மாமிசம், பிசாசு, கண்களின் இச்சை, மாமிசம், ஜீவனத்தின் பெருமை. அப்படி இயேசு வந்து உலகத்தார் அல்லனாக்கா உலகத்தில் தாங்கிறாரு. உலகத்தார், உலகத்தின் தன்மை, உலகத்தின் அது பிசாசின் தன்மை இல்லாதவரா இயேசு. அவர் சொல்றார் சீஷர்கள் பார்த்து, நான் உலகத்தான் அல்லாதது போல இவர்களும் உலகத்தார் அல்ல, இவர் என்னுடைய பிள்ளைகள், அவர்களை தீமை என்று காத்துக்கொள்ளும் வேண்டுகிறாரு, தீமை என்று காத்துக்கிறார். அல்லேலூயா. ஆனால் நம்ம பிறக்கும்போது உலகத்தாராக தான் பிறக்கிறோம், உலகத்தில் தான் பிறக்கிறோம். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள்னு இயேசு ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் உலகத்தார் அல்ல, பரலோகத்துக்குரியவர்கள். அப்போது எல்லா தீமை என்று காத்துக்கொள்றாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் போய் மற்றவர்களை தீமை என்று காத்துக்கொள்ளலாம். நீங்கள் உலகத்துக்கு ஒளியாக இருக்கு, பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். இந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நீர் அவர்களை தீமை என்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த வசனம் இயேசு கரெக்டாக தேர மத்தேயு மார்க் லூக்கால. இப்போ இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறாரு, உங்களையே அனுப்புறாரு. நீங்கள் உலகமெங்கும் போய் தீமை என்று ஜனங்களை காத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக் கொள்வது என்னது? இயேசு ஜீவன், உம்முடைய நாம் உம்முடைய ராஜ் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உம்முடைய நாம் உம்முடைய ராஜ்யம், அன்றன்றுள்ள ஆகாரம் கொடுக்கும் பாவங்கள் உங்களை எந்த சோதனை தீமை என்று ரட்சித்துக் கொள்வார். அதான் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம். அப்போ என்ன பண்ணணும்? பரமண்டலத்துக்கு பிதாவுக்கு உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தத்தை நம்ம மூலமாக கொடுக்கணும் பரமண்டல பிதாவுக்கு. அதுக்கப்புறம் நாங்களும் எங்கிட்ட கடன்பட்ட எவனுக்கும், யார் கடன்பட்டா? எவனுன்னா என்னது? முழு உலகத்தை குறிக்குது. உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய, நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டிய விதமாக பரமண்டலுக்கு பிதாவே உம்முடைய நாமம் மகிமை, உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம். அங்கே நம்முடைய காரியத்தெல்லாம் பேசக்கூடாது. அப்போது பரமண்டல பிதாவுக்கு அன்றன்றுள்ள ஆகாரம் எங்களுக்கு தாரும், எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும். முதல்ல பரமண்டல பிதா சொல்றாரு, அதுக்கப்புறம் எவனுக்கும். தேவன் மனுஷன் வந்து பாருங்க ஜெபத்தில் சில பேர் தேவன் தேவன் சொல்லிட்டு மனுஷன் உணர்வே இல்லாம இருப்பாங்க. அதுக்கு பேர் மத ஜெபம். தேவன் மனுஷன் உம்முடைய நாமம் உம்முடைய சித்தம், அவ்வளோதான். உங்களை எந்த சோதனை கொடுத்து தீமைன்று ரட்சித்துத்தான் ஆக வேண்டும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க, எல்லா தீமைந்து விடுதலை ஆகிடும் சீக்கிரத்தில். ஆமாம், பிரசங்கமாக கேட்டு இருக்காது, பிரசங்கத்துக்கு பஞ்சமே கிடையாது. காதில் கேட்டுக்கிட்டே இருந்து எந்த மாற்றம் இல்லைனாக்கா நான் தற்பரிசோதனை செய்யணும். இப்படியெல்லாம் சொல்கிறாரு தாமஸ், இயேசு ஜீவன்றாரு, தேவன் கட்டுறாரு, முழு உலகத்து ஏதாவது மாறிக்குதா, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதனால் ஒருவேளை 100க்கு 100 இயேசுனார் மாதிரி பட்டு பட்டு விடுதலை ஆனால் கூட தீமையிலிருந்து விடுதலை. இதே ஆத்மா இன்பகரமாகுதா, தீமை என்று ரட்சித்துக் கொள்ளணும், தீமை என்ன தொடரா, நன்மை தொடருதா, ஆசீர்வாதம் தொடருதா, அப்படியெல்லாம் பார்க்கணும். அல்லேலூயா. அப்புறம் உங்கள் குடும்பத்தில் நிறைய தீமையில் சிக்கிற ஜனங்க நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கு இயேசு நாமம், இயேசு சர் தேவன் தனக்கு ஆதாம் தேவன் மனுஷனாக கொண்டு வரணும். நம்முடைய பாவம் தேவனுக்கு மாபெரும் பாதிப்பு, உலகத்துக்கும் பாதிப்பு. பாதித்துக்கு பிறகு உம்முடைய நாமம் உம்முடைய சித்தம் கொடுக்கும்போது உங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த தீமை என்று ரட்சித்துக் கொள்ள இயேசுவே சொல்றார். அதான் மத்தேயு மார்க் லூக்கா ஃபுல்லாக செய்கிறார். அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை தான் அவர் மத்தேயு மார்க்கில் எங்கே போனாலும் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அவருடைய நாமத்தில் இயேசு சரீரம், இயேசு ரத்தம் தான் தேவனுக்கு கொடுக்குறாரு. 38 வருஷமா தீமையிலே இருக்கிறான் பெதஸ்தா குளத்தில். எவ்வளோ தீமை இருக்கும். சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? படுக்கை எடுத்துக்கொண்டு நட. 38 வருஷமா தீமையிலே இருந்தவனுக்கு இவர் இயேசு சந்தித்த உடனே என்ன பண்ணியிருப்பாரு? பரமண்டலங்களில் பிதாவுக்கு அவன் பேரை சொல்லி உம்முடைய நாம் உம்முடைய ராஜ்யம் தன் ஜீவ சரம் பிதாவாகிய தேவனுக்கு. அப்புறம் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அவன் பேரை சொல்லி, அவன் பேரை சொல்லி கொடுக்கணும். அவன் பேரை சொல்லி பாவமும் மனமும் உலகத்துக்கு பிசாசு 38 தீமையிலே வச்சுக்கிறான். இயேசு போன உடனே பாரு, பட்டு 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 எல்லா தீமையிலிருந்து விடுதலை ஆக்கிறாரு. அந்த மீட்கும் பொருள் இயேசு ஜீவ சர ஜீவரத்தை உங்க கையில் கொடுத்துட்டு போய்க்கிறாரு. நீ உன்னை விடுவித்து இது கொள்ள, நீ போய் மற்றவர்கள் விடுதலை ஆகணும் இயேசு கிறிஸ்துக்குள்ள. அல்லேலூயா. அதாங்க சொல்றாரு, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையின்றி காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஆமா, இந்த ஒரு வசனத்தை உருப்படியாக செய்தால் போதும், எல்லா தீமையின்றி காத்துக்கொள்ளலாம். தாவீதுக்கு எத்தனையோ தீமை வருது, ஏகப்பட்ட தீமை. அவன் 1 சாமுவேல் 2 சாமுவேல் எல்லாம் படித்தா தலை சுத்துது. எப்படி தான் இந்த சின்ன தாவீது பெலிஸ்தர், அம்மோன் புத்திரர், கோலியாத்து, சவுலு, அவனை சுற்றி ஒரே தீமை. சூப்பராக எல்லாத்தையும் ஜெயிச்சுனே வரான் பார் தாவீது. அல்லேலூயா. என்ன ரகசியம்? உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ், உம்முடைய சத்தம். தேவன் தனக்கு உலக காட்ஸ் மெத்தட் ஆஃப் ஆபரேஷன், தேவனுடைய வழி கரெக்டாக கை கொள்றான். எதிரி சவுலு பகைக்கல, நேசிக்கிறான். கோலியாத்துக்குள்ள கர்த்தருடைய நாமத்தினால் தான் போகிறவர். யார்கிட்ட போனாலும் கர்த்தருடைய நாமத்தை தான் கொண்டு போகிறது. தேவனுக்கு உம்முடைய நாமம், கோலியாத்துக்கு அவனுக்கு உம்முடைய நாமம் தான். அப்போ பரமண்டல பிதாவுக்கு உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம். கோலியாத்து பார்த்தா அப்படியே பார்த்து மயங்கி நடுங்கி திகைச்சு போறீங்க. அவனுக்கு கர்த்தருடைய நாமத்தினால போகிறான். தேவன் மனுஷன் கோலியாத்து என்னாச்சு? கோலியாத்து இவன் தான் கோலியாத்து ஜெயிச்சான். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ எல்லா தீமையிலிருந்து இந்த தாவீதை தேவன் காத்து கொண்டார். அதான் சொல்றார், நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும் வேண்டும், அவர்களை தீமை என்று காத்துக்கொள்ளும். ஆமா, மனுஷனே தீமை நிறைந்தவன். ஆமா, அவனுக்கு இயேசு நாமத்தை கொடுக்கணும். அவனை சபிச்சுக்கின்னு அவனை நிந்திச்சுன்னு பகைக்கணும் பகைச்சு இருந்தாக்கா நம்மளும் தீமை, அவனும் தீமை, அவனும் அஞ்சான் நம்மளும் அஞ்சான். கடிந்து கொள்ளலாம், புத்தி சொல்லலாம், எச்சரிக்கை, ரொம்ப மோசமாக தான் விலகி இருக்கலாம். ஆனால் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த உம்முடைய நாமம், உம்முடைய ராஜு, உம்முடைய சொத்து கூத்துறோம், எதிர்க்கிறோம், பகைக்கிறோம், சபிக்கிறோம், ஒண்ணுமே ஜெயிக்கவே முடியாது யாருமே. ஒண்ணு கோலியாத்தே ஜெயிக்க முடியல தாவீதை. அல்லேலூயா. அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க, கான்ஃபிடன்ஸும் தைரியமா இருங்க. உலகம் பொல்லாங்கன்னு பயங்கரமான உலகம், பயங்கர தீமை. நீங்க இங்கேருந்து போயிட்டா தான் தெரியும். ஒவ்வொரு பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி, நாட்டு நடப்புலாம் பார்த்தா நோவா காலத்தில் நடந்தது எப்படியோ அப்படியே மனுஷகுமார காலத்தில் நடக்குது. சோதோம் கொமோரா நடக்குது, அதுவும் நடக்குதுன்னா ஒரு ஊழிக்கார் சொல்றாரு, ஏய் அதெல்லாம் ஜுஜிபி சோதோம் இப்போ நடக்குது, அதை விட மோசம்ன்றான். அல்லேலூயா.
எதுக்கு சொல்றேன்னா, அவ்வளோ தீமை நிறைந்த உலகத்தில் இயேசு நாமம், இயேசு அவருடைய பரலோக ராஜ்யம், அவருடைய சித்தம், பிதாவாகிய தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குற கான்சியஸாக இருந்தீங்கன்னாக்கா தைரியமாக இருக்கலாம். அவ்வளோ பெரிய பொல்லாங்கு, அவ்வளோ பெரிய ஆபத்து விபத்து நாசம் தாவீதை காப்பாற்றணும், உன்னையும் காப்பாற்றுவார், எல்லாரையும் காப்பாற்ற. ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது. ஆண்டவரே, நோவா காலத்தில் நடந்தது எப்படியோ அப்படியே மனுஷகுமார் வருகிற காலத்தில் நடக்கும். சோதோம் கொமோரா பட்டணத்தில் நடந்தது எப்படி அப்படியே வரும் நடக்கும் சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, பாவம் செய்து தேவ மகிமையற்று தீமைகள் நிறைந்த உலகத்தை பிள்ளைகளை, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிற கர்த்தாவே, கிறிஸ்துவை இயேசு சுவாமியோட வாக்குத்தத்தங்களை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்தை உணர்வுபூர்வமாக கொடுக்கணும். பயந்துடக்கூடாது. தீமையை பார்த்து, பாவத்தை பார்த்து, மரணத்தை பார்த்து, தரித்திரத்தை பார்த்து, பாதாளத்தை பார்த்து, கொள்ளை நோய் எதை பார்த்து பயப்படக்கூடாது. பயப்படாதே. பூர்ண அன்பு பயத்தை புறம்பு. இயேசு அன்பை வெளிப்படுத்தணும். இயேசு சார், இயேசு ரத்தத்தை பிதா குமார் பரிசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தணும். உங்களை எந்த சோதனை கொடுக்க தீமை காத்துக்கொள்வேன். அந்த வசனம் நிறைவேறணும் கர்த்தாவே. எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறணும், குடும்பத்தில் நிறைவேறணும், போகிற இடத்துலாம் நிறைவேறணும். ஆண்டவரே இயேசு எங்கும் சுற்றி திரிந்தீர். பிசாசின் பலமில்லாத யாவரும் கூட நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ ரத்தத்தையே கொடுத்தீர். 2000 லேகோன் பிசாசு எவ்வளோ பெரிய தீமை, அவனை கொஞ்ச நேரத்தில் விடுதலையாக்கிட்டீர். தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாவி எல்லாத்தையும் பரிசுத்தாவி இறக்கி போய் இனி அதிக கிறிஸ்துக்குள்ளேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்க கர்த்தாவே. அதுபோல் நாங்கள் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு சகல தீமை என்று காத்துக்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கிறிஸ்துக்குள்ளே இருக்க, கிறிஸ்துவை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க ஒருவன் எண்ணில் வார்த்தை நிலைத்த மிகுந்த கனிகள் உருப்பான வசனத்துப்படி தாவீது வர வர விழித்தெழுந்து ஆடு மேய்க்கிற ராஜாவை உயர்த்தது போல இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு அப்படி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஒரு மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஓ அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் சபையின் ஒவ்வொரு நாளும் ஆன்லைன் மூலமாக செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE search பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்கு இந்த செய்தி ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த செய்தி 24/2/2024 வேலூர் பகுதியில் கொடுக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு எல்லா செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.